பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவரின் வார்த்தையை மட்டும் கேட்டோம், குரல் மட்டும் ஒலித்தது. இன்பவனத்திலே நமது முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாள் இறைவனின் குரலை கேட்டார்கள். நோவா ஆண்டவனின் குரலை கேட்டு அதன்படி நடந்தார். ஆபிரகாம் ஆண்டவனின் குரலை கேட்டு அவருக்கு உகந்த நண்பராக மாறினார். இவ்வாறு பழைய ஏற்பாட்டின் காலம் இறைவனின் வார்த்தையை மட்டுமே கேட்கின்ற காலமாக இருந்தது. இருப்பினும் இறைவனின் திருமுகத்தை காணாத பொழுதும் அவரின் குரலை மட்டுமே கண்டு தங்கள் வாழ்வை அவர்கள் மிகச் சிறப்பாக நடந்தார்கள், நடத்தினார்கள். இன்று கிறிஸ்துமஸ் என்பது வார்த்தையாக இறைவன் மண்ணில் மனு உருவாகி இருக்கிறார். மரியின் மகனாக மாட்டிடை குடிலிலே மலர்ந்திருக்கிறார். வார்த்தைக்கு வடிவம் கிடைத்திருக்கிறது. கடவுள் நம்மை போன்று இந்த மண்ணிலே மலர்ந்திருக்கிறார். வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? வேறுபாடு பார்ப்பதற்கு முன்பாக ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன ஒற்றுமை? இரண்டுக்கும் உயிர் உண்டு. வார்த்தைக்கு உயிர் உண்டு. ஒருவரை நாம் பாராட்டினால் அந்த குழந்தை மகிழ்கிறது. ஒருவரை பற்றி நாம் புகழ்ந்து பேசினால் அவர் இன்னும் அதிகமாக சாதனைகளை செய்கிறார். மனச்சோர்வுற்ற ஒருவர் நாம் பேசினால் அவர் புத்தெழுச்சி பெறுகிறார். வார்த்தை நமக்கு மகிழ்ச்சியை, வளர்ச்சியை தருகிறது. நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். ஆசிரிய பெருமக்கள் மாணவ செல்வங்களை தட்டி கொடுத்து பேசுகின்ற பொழுது அக்குழந்தைகள் சமூகத்தில் எழுந்து வருகிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை நல்ல சொற்களை சொல்லி வாழ்த்துகின்ற பொழுது அக்குழந்தை மிகுந்த நல்லதொரு வளர்ச்சியை பெறுகிறது. வார்த்தை சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. வாழ்வு என்பது என்றால் என்ன? கேட்ட வார்த்தையை நாம் வாழ்வாக்குவது. குழந்தை பெற்றோரிடமிருந்து கேட்கிறது, ஆசிரியர் பெருமக்களிடமிருந்து கேட்கிறது, பெரிய ம பெரியோரிடமிருந்து கேட்கிறது. கேட்டதை நாம் பாராட்டி விட்டு சென்று விடக்கூடாது. அந்த பாராட்டி நாமும் பெற வேண்டும், அதை வாழ்வாக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்வு அர்த்தம் பெறுகிறது. விவிலியத்தின்படி நாம் இறைவார்த்தை கேட்பதற்கு ஆசைப்படுகிறோம். ஞாயிறு தோறும் இறைவார்த்தை வாசிக்கப்படுகிறது. நாள்தோறும் விவிலியம் வாசிக்கிறோம். நிறைய ஆவி எழுப்புதல் கூட்டங்களுக்கு செல்லுகிறோம், ஜெப கூட்டங்களுக்கு செல்லுகிறோம். வீடுகளிலே நமது வாகனங்களிலே இறைவார்த்தையை ஒட்டி வைக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையை வாழுகின்றோமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இயேசு தந்தை இறைவனுக்கு கீழ்ப்படிந்தார், வாழ்வாக்கினார். அன்னை மரியாள் மூவர் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தாள், வாழ்வாக்கினாள். அவர்கள் வெறுமனே வார்த்தை மட்டும் கொண்டாடிவிட்டு சென்று விடவில்லை, மாறாக வார்த்தைக்கு வடிவம் கொடுத்தார்கள், வாழ்வு கொடுத்தார்கள். அதனால் தான் இன்று அவர்கள் கொண்டாடப்படுகின்றார்கள். நீங்களும் நானும் வரலாற்றில் கொண்டாடப்பட வேண்டுமென்றால் நாம் வாழ்க்கையை அர்த்தமுள்ள முறையில் மாற்ற வேண்டும். அதற்குத்தான் நாம் உழைக்க வேண்டும். இப்ப கிறிஸ்தவர்கள் வெறுமனே வார்த்தை வழிபாடு கொண்டவர்களாக தான் இருக்கிறோம். ஆலயத்திற்கு எப்படி சென்றோமோ அப்படியே திரும்பி வருகின்றோம். இதில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? இறைவனுக்கு ஏமாற்றம், நமக்கும் ஏமாற்றம், சமூகத்திற்கும் ஏமாற்றம். ஆகவே இறைவன் நம்மோடு பேசுகிறார். திருப்பள்ளியில் பேசுகிறார், திருஜோமாலையில் பேசுகிறார், திருவிவிலியை வாசிக்கின்ற பொழுது பேசுகிறார், நலிவுற்ற மக்களோடு உறவாடுகின்ற பொழுது பேசுகின்றார், ஏழைகளுக்காக போராடுகின்ற பொழுது இறைவன் பேசுகிறார், தீமையை எதிர்த்து போராடுகின்ற பொழுது இறைவன் பேசுகிறார். அந்த பேசிய வார்த்தைகளை நமதாக்கி கொண்டு நாம் வாழ முற்படுகின்ற பொழுது கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார். உங்களுடைய வெளி உலகத்தை பார்க்கின்ற தருணத்திலே உங்கள் உள்ளார்ந்த வாழ்க்கை அலசி பாருங்கள். என் வாழ்வு எப்படி இருக்கிறது? வெறுமனே வார்த்தையை மட்டும் கொண்டாடிவிட்டு நான் கடந்து செல்ல போகிறேனா? இல்லை, என் வாழ்வை ஒரு அர்த்தமுள்ள முறையில் இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு விழா கொண்டாடப் போகின்றனா? ஆகவே அன்புக்குரிய கிறிஸ்தவ விசுவாசிகளே, நம்ம வாழ்வை அலசி பார்ப்போம். ஆகவே வெறுமனே வார்த்தையோடு நின்று விடாமல் மாறாக வாழ்வுக்கு கடந்து வாருங்கள். வாழ்வு மட்டுமே உங்களுக்கு நிறைவை கொடுக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும், உங்கள் தலைமுறைக்கு ஆசீர்வாதத்தை தரும். புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு புதுமைகளை தரும் ஆண்டாக இருக்கும். ஆகவே வாழ்வை பின்னோக்கி பாருங்கள், திரித்துக் கொள்ளுங்கள், முன்னோக்கி செலுத்துங்கள். நன்றி.